அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 97, மானம். குறள் எண் 964. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. நற்குடியில் பிறந்த மனிதர் உயரிய தன் நிலையிலிருந்து தாழ்ந்தபோது தலையிலிருந்து விழுந்த மயிரைப் போல இழிவை அடைவர். நற்குடியில் பிறந்த மனிதர் உயரிய தன் நிலையிலிருந்து தாழ்ந்தபோது தலையிலிருந்து விழுந்த மயிரைப் போல இழிவை அடைவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.